Welcome to our channel Pattu family. இன்னைக்கு நாம் ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போவே டைம் 12 மணி ஆச்சு. ஓகே, பக்கத்தில் எந்த பிளேஸ் போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா coonoorல சில பிளேசஸ்லாம் நல்லா இருக்கும். அது வந்து Sims park, Wellington lake, Dolphin Nose, Lamb's Rock, Katteri park. So இதில் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே கிளம்பிட்டோம். பட் மேட்டுப்பாளையம் டு coonoorக்கு இடையில இருக்கக்கூடிய காட்டேரி பார்க்கு தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். போகலாமா? கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஓஎஸ்எஸ் கிராண்ட் ஓப்பனிங்னு போட்டிருந்தது. ஓகே, போய் நல்ல ஒரு லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு உள்ள நுழைஞ்சிட்டோம். ஹோட்டல்ல இடம் இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க. இந்த வெயிட் பண்ணுற சாக்கில் அங்கங்கே நின்று ஓஎஸ்எஸில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். நேச்சுரல் சீன்ஸ் எல்லாம் உள்ளேயே கொண்டு வந்திருக்காங்க. சாப்பாடு சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டுட்டு அடுத்து நாம் கிளம்பிட்டோம். மலை ஏறிட்டுருக்குறோம் பாருங்க. இந்த அனுபவமே தனிதான். மேகம் பார்த்தா அவ்வளோ அழகாக கிளியராக நமக்கு சூப்பராக இருக்குது. நேச்சுரல் சீன்ஸ் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு அவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே சொர்க்கத்தில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
கீழே பாருங்க, ட்ரெயின் ட்ராக்.
கீழே இருந்து வண்டி வரதெல்லாம் நமக்கு நல்லா தெரியுது மேலே இருந்து வியூ பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நிறுத்திட்டு நிறைய பேர் ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் அதை பார்த்து அதை கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே அந்த புகை மாதிரி மேகங்கள் வர்றதை வீடியோஸ் எடுத்துட்டு அந்த இடத்த அப்படியே ரசிச்சுட்டு ஓகே ரைட் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் மேட்டுப்பாளையத்துக்கும் coonoorக்கும் இடையில இருக்கக்கூடிய காட்டேரி பூங்கா, காட்டேரி பார்க்குக்கு தான் போகிறோம்.
இங்கே இருக்கிற இந்த ஷாப்பில் நீலகிரி தைலம், யூக்கலிப்டஸ் தைலம் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அங்கே தான் டிக்கெட் கவுண்டர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பெரியவங்களுக்கு 40 ரூபா, குட்டீஸுக்கெல்லாம் 20 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பார்க்குக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா 7லேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க, போட்டிருக்காங்க. அதில் என்ட்ரன்ஸில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பூக்கள் எல்லாம் அப்படியே கட்டிங்ஸ் பண்ண மாதிரி பண்ணி அழகழகான வடிவங்களாக வச்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. KATTERYPARK அப்படின்ற அந்த லெட்டர்ஸவே பூக்களால் அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதை பார்த்துட்டு இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஓகே ஓகே நம்மளும் நனைஞ்சிடுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இங்கே பக்கத்தில் ஒரு ஷெட்டு மாதிரி இருந்தது. அந்த ஷெட்டுக்கு வந்து உட்காந்துட்டு நாம் கொண்டு வந்திருந்த காஃபி ப்ளஸ் ஸ்நாக்ஸு எடுத்து சாப்பிட்டுட்டு கிளைமேட்டையும் அழகாக என்ஜாய் பண்ணிட்டு மேலே இருந்து கீழே ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருந்தோங்க. செம்மையாக இருக்குதுல்ல. இந்த இடம் வந்து வியூ பாயிண்ட் மாதிரி அந்த இடத்துல நின்று கீழே பார்க்குற மாதிரி ஒரு இடம் கட்டியிருக்கிறாங்க. இருந்து கீழே பார்த்தீங்கன்னா பாருங்க, அங்கே ட்ரெயின் வர்றது நமக்கு தெரியும். அதாவது மேட்டுப்பாளையத்துல இருந்து ஊட்டி போகிற ட்ரெயின் வர இடம் நமக்கு அதில் தெரியுது. coonoorக்கு முன்னாடி கடைசி ஸ்டேஷன் இந்த இடம்தான். வாவ், சூப்பராக இருக்குதுல்ல.
அங்கே மழையையும் என்ஜாய் பண்ணிக்கிறாங்க, விளையாடவும் செய்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு ரைட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அந்த எல்லோ கலர் குரோட்டன்ஸ் செடிகள்லாம் இன்னும் அதுக்கு அழகாக இருக்குது. அந்த பூக்களுக்கு பக்கத்தில் வச்சிருக்கிறது இன்னும் அழகாக இருக்குது. முடிச்சுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஈவினிங் ஆயிடுச்சு, 6 o'clock. Okay, trip சூப்பராக இருந்தது. கொஞ்சம் டைம் கம்மியான டைமில் சூப்பராக ஒரு இடம் பார்த்துட்டு வந்த சந்தோஷம் இருந்தது. ஓகே, பாய் பாய். ரிட்டன் வரும்போது அங்கே பர்லியரில் நிப்பாட்டி அங்கே நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது அதில் எனக்கு பிடிச்சது மங்குஸ்தான், ரம்பூட்டான், சப்போட்டா, ப்ளம்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் சாக்லேட்ஸ், ஹோம்மேட் சாக்லேட்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம். Okay, thank you, thanks for வாட்சிங்.